பிரியமான தேவஜனங்களே, இந்த அதிகாலை நேரத்துல உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவுடைய காரணம் என்னவென்று சொன்னால், நாளை கழித்து வெள்ளிக்கிழமை 4ஆம் தேதி சரியாக 4:30க்கு, அதாவது மாலை 4:30க்கு KWPC என்கிற யூடியூப் சேனல்ல ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஒரு பாடலை நாங்கள் வெளியிடுகிறோம். குறிப்பாக என்னோடு கூட பயணப்பட்டு இந்த பாடலை பாடின, என்னோடு கூட நடித்த பிரதர் பீட்டர் ராயனை நான் கர்த்தருக்குள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த பாடலுக்கு இசையமைத்தது KS Prasad அவர்கள். இந்த பாடலை அழகாக கேமராவில் பதிவு பண்ணி எடிட்டிங் அண்ட் DI பண்ணது வந்து பிரதர் ebinezer Lucas அவர்கள். இந்த பாடலை அழகாக மிக்சிங் அண்ட் மாஸ்டரிங் பண்ண பிரதர் சந்தோஷ் டிவியும் கர்த்தருக்குள் நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பிரியமான தேவஜனமே, இந்த பாடல் தலைப்பு ஒரு வித்தியாசமானதா இருக்கும். இதுக்கு முன்பாக நாம ஃபாதர் பெர்க்மன்ஸ் அவர்கள் பாடிய ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு தலைப்புல நம்ம கேட்டிருக்கிறோம். இண்டிவிஜுவல், அதாவது ஆராதனை வேலையில ஒரு இண்டிவிஜுவலா நம்ம தேவனிடத்துல காம்ப்ரமைஸ் பண்ற ஒரு சாங் மாதிரி இது. இந்த ஆராதனை நடுப்பகுதியில அந்த பாடுற ஒரு பாடல் எளிய முறையில தான், ரொம்ப டியூனிங் பெரிய கிரிட்டிக்கல் டியூனிங் கிடையாது. ரொம்ப சிம்பிளா எல்லாரும் ராகம் தெரியாதவங்க கூட பாட முடியும். ரொம்ப மேஜர் ஸ்கேல் எல்லாம் கிடையாது, ரொம்ப லோ இதுலதான் இருக்குது. நல்லா பாடலாம் இந்த பாட்டை. இந்த பாடலினுடைய முதல் வார்த்தையினுடைய காரியம் பார்த்தீங்கன்னா, சுயத்துல ஓடினேன், திறமையில் வாழ்ந்தேன், எல்லாம் செய்து பார்த்து முடியவில்லையே, நீ ஏதாவது செய்ய வேண்டும் என் வாழ்க்கையில் சொல்லிட்டு முதல் தலைப்பு. சுயத்துல ஓடி இருப்போம், திறமையில வாழ்ந்திருப்போம், எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு நம்ம வாழ்க்கையில என்னடா ஒரு மாற்றமே இல்லைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு கலங்கி நிற்கிற அந்த நபர்களுக்கு இந்த வரிகள் நிச்சயமாக ஒரு வார்த்தையா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அது மாத்திரம் இல்ல, ரெண்டாவது சரணத்தை நீங்க பாத்தீங்கன்னா, உறவை நம்பினேன், உலகத்தை தேடினேன், மோசம் போய் கைவிடப்பட்டேன். நிறைய நேரம் நம்ம வாழ்க்கையில உறவுகளை நம்பணும், இந்த உலகத்தை தேடினோம், என்ன இந்த உலகம் என்ன அந்த உறவுன்னு சொல்லி ரொம்ப விரக்தியான சூழ்நிலை, கைவிடப்பட்ட நிலையில தனிமையில ரொம்ப நீங்க வருத்தப்படுவதை கர்த்தர் அறிந்திருப்பார். இந்த வார்த்தை இது உங்களுக்குன்னு சொன்னா நிச்சயமா இந்த பாடல் இந்த வார்த்தைகள் உங்களை தேற்றும். அதனால இந்த ரெண்டு சரணம் தான் இருக்குது இந்த இதுல. ரெண்டாவது வந்து இந்த பாட்டு கேட்கும் போதே இந்த பாட்டை நீங்க முணுமுணுத்து அதோடு கூட டிராவல் ஆகிற அளவுக்கு தான் இந்த பாட்டு வந்து டியூனிங் அவ்வளவு அழகா இருந்தது. ரொம்ப அழகா இசையமைத்திருக்கிறார். அதனால நிச்சயமா இந்த பாட்டை நீங்க கேட்கணும், உங்க நண்பர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணணும், உங்க உற்றார் உறவினர்கள் அநேகருக்கு கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி இந்த வீடியோவின் வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இந்த பாடலுடைய வார்த்தை ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சில பேருக்கு, அதாவது சில பேர் இதுக்குன்னே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தப்பு தப்பா யோசிப்பாங்க. நம்ம ஆண்டவர் வந்து ஏதாவது செய்கிறவரா, இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நிதானித்தறிகிற தேவன் அல்லவா அப்படின்னு சொல்லி சில நேரங்கள் நம்மளுக்கு கேள்வி எழுப்பலாம். நான் ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு, எடுத்துக்காட்டு. நம்ம ஆண்டவர் தாயின் கர்ப்பத்திலிருந்து உருவாகும் முன்பாகவே நமக்கு நம்ம வருஷம் எந்த வருஷத்துல எந்த வயசுல எந்தெந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு சொல்லி கர்த்தர் எல்லாவற்றையும் படைத்து விட்டுதான் நம்ம இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். அப்போ நான் இந்த வார்த்தை எதை வச்சு இந்த பாடல் மூலியமா நான் கெஞ்சி கேட்கிறேன்னு சொன்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு 1000 ரூபாய் தரேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எனக்கு ஒரு 100 ரூபாவது தாங்க, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. அதாவது எனக்கு வச்சிருக்கிறதுல எனக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்காலத்தை எனக்கு நீங்க தருவன்னு வச்சிருக்கிறீங்க. ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன், இவ்வளவு நெருக்கடியான சுச்சுவேஷனுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு செய்யறதுல ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. இது வந்து ஒரு ஒரு பிராக்டிக்கல் வேர்டு தான் அது. அதனால அந்த வேர்டை வச்சு எப்படி இந்த பாடலை பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா அந்த பாடலை நாங்க வடிவமைச்சிருக்கிறோம். குறிப்பாக லிசன், அதாவது இந்த பாட்டு தேவையானவங்களுக்கு இந்த பாட்டுல இருக்கிற டியூனிங்கு, இசை அதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. இந்த பிச்சு இப்படி போயிருக்கலாமே, அந்த ஸ்கேல் இப்படி போயிருக்கலாமே, இந்த வீடியோ இப்படி பண்ணிருக்கலாமே, நிறைய பேருக்கு கருத்து சொல்ல தெரியுமே தவிர அந்த வார்த்தையை கவனிக்க ஆட்கள் இருக்க மாட்டாங்க. இந்த குறை சொல்றவங்க எப்பவுமே குறையதான் பார்ப்பாங்க, நிறைய சொல்றவங்க நிறைய மாத்திரம் தான் பார்ப்பாங்க. அதனால குறை சொல்றவங்களுக்கு இந்த பாடல் கிடையாது. நிறைய பார்க்கிறவர்களுக்கு அல்லது உள்ள உடைஞ்சவர்களுக்கு, நெருக்கப்பட்ட சூழ்நிலை காணப்படுபவர்களுக்கு இந்த பாடல் நிச்சயமாகவே ஒரு மாற்றத்தை, ஒரு பெரிய ஒரு பிளெஸிங்கை உருவாக்கும்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இந்த பாடலுக்காக நீங்க ஷோ பண்ணுங்க. இதே போல அநேக பாடல்கள் வெளிவருவதற்கு உங்க ஜெபத்துல தாங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். வருகிற மறந்துடாதீங்க, எப்ப சொன்ன, வருகிற வெள்ளிக்கிழமை 4ஆம் தேதி 4:30க்கு KWPC என்கிற யூடியூப் சேனல்ல இந்த பாடல் வெளியிடுகிறோம். கேளுங்க. உங்க இல்லங்களில் உள்ளங்களில் மகிழ்ச்சி உண்டாகட்டும். May God bless you. Amen.